Virat Kohli and Rohit ரெண்டு பேருமே என்னன்னா ஒரு நல்ல டச்சில் தான் இருந்தாங்க. டெஸ்ட் வச்சிருக்கும் போது லைட்டாக ஒன் ஆர் டூ இடத்துல மிஸ் ஆனாலும் டீமோடைய ஒன் ஆஃப் the top பிளேயர்ஸாக விராட் கோலியும் ரோஹிட்டும் இருந்து நம்ம பார்த்துருப்போம். ரோஹித் சர்மா ஓகே அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது விராட் கோலியோட ரிட்டையர்மெண்ட் வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா நல்ல டச்சில் தானே இருக்கிற, எதனால இந்த டைம்ல எதுக்கு ரிட்டையர் ஆகணும் அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. அடுத்தது என்னன்னா, இந்த மாதிரி சீனியர் பிளேயர்ஸ்லாம் வெளியே போகும்போது யார் உள்ள ஜூனியர்ஸ் அக்கமடேட் ஆவாங்க அப்படின்னும் போது ஒரு மிகப்பெரிய சென்சேஷனல் யங்ஸ்டர், பதினாலு வயசு பையன் vaibhav suryavanshi, ஒரு பயங்கரமான break through season. Two thousand twenty four டிசம்பரில் தான் நமக்கு எனக்கு அந்த வைபவ் சூரியவன்ஷின்ற பேர் தெரிஞ்சது. ஐபிஎல் ஆக்ஷன் டைமில் தான். ஒரு ஒரு பதினாலு வயசு பையன் வந்து ஓகே வை vaibhav suryavanshi எடுக்கும் பொழுது சரி என்ன ஒரு நாலு வருஷம் சும்மா இதில் வச்சுப்பாங்க போல, டீமோட ராஸ்டரில் வச்சுப்பாங்க, அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆவாங்க. ஒரு பதினெட்டு பதினேழு வயசு பதினெட்டு வயசு வரும்போது ஒரு டெபு பண்ணுவாருன்னு பார்த்தோன்னா இல்லை இல்லை இறங்கி விடுமோ. இத்தனைக்கும் ராஜஸ்தான் ரொம்ப திணறிட்டு இருந்தாங்க. வந்து சிங்கிள் ஹேண்டடாக பிரிச்சு எடுக்கிறாரு. எனக்கெல்லாம் பார்த்துட்டு இன்னும் ஐபிஎல் செஞ்சுரிலாம் போடுற ஆர்சிபி ட்ராஃபி அப்பா ஒரு பயங்கரமான பதினெட்டாவது நம்பர் ஜெர்சி நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு இயர்.
ஆமா. பதினெட்டாவது எடிஷன்ல.
இங்கே கோலி பார்க்காத சக்ஸஸ் ஆங்க அவர். இண்டிவிஜுவலாகவும் சரி இன்டர்நேஷ்னலாகவும் சரி வேர்ல்டு கப் வின் பண்ண ஆள் அவர். வந்து வந்து ரெண்டு மூணாவது வருஷத்துல அவர் வேர்ல்டு கப் வின் பண்றாரு. ஆமா, அடுத்த ஏழு வருஷத்துல அவர் அவர் வின் பண்ணாத கப்பே கிடையாது. போன வருஷம் டி டுவெண்ட்டி கப் வின் பண்றாரு.
ம்.
ஆனாலும் ஆர்சிபிக்காக அவர் வின் பண்றேன் அப்படின்னு போது அவருக்கு அந்த எமோஷனல் ஆனது வந்து ஒரு பெரிய விஷயம் தான். அண்ட் அடுத்தது விமன்ஸ் வேர்ல்டு கப், ஒரு அவங்களுக்கு எட்டாக்கனியாவே இருந்த ஒரு விஷயம். இது வந்து விமன்ஸ் வேர்ல்டு என்ன சொல்றது, இந்திய மகளிர் அணியோடைய நைன்டீன் எயிட்டி த்ரீயா இது இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம்.
ஆமா. ஆமா. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா, அவங்களலாம் உட்கார வைக்கப்பட்டாங்க வேற.
ஆமா.
நெறைய இது இருந்துச்சு.
ம்.
அ ராட்ரிகஸ் வந்து ஃபீல்டிங்க்கு மட்டும் தான். அ பேட்டிங்க்கு எதுவுமே இல்லங்கிற மாரியான ஒரு பேச்சும் வந்துருச்சு.
ஆமா.
ஸோ இப்படிலாம் இருக்கும்போது அந்த செஞ்சுரி தேவையான ஒரு செஞ்சுரி அந்த இடத்துல இவங்க கோஷ் வந்துட்டு ஒரு அவங்களுடைய ஒரு கேமியோ.
ம். நானே நானே சொல்றேன், நான் ஒரு பயங்கரமான சவுத் ஆப்பிரிக்கா ஃபேனுங்க, வெறித்தனமான சவுத் ஆப்பிரிக்கா ஃபேன். அத்தனை ஃபைனல்ஸ் நான் பார்த்துருக்கேன் சவுத் ஆப்பிரிக்கா ஆடி, அத்தனை நாக் அவுட் கேம்ஸ் பார்த்துருக்கேன். ஒரு டைம் கூட அவங்க இந்த அளவுக்கு ஒரு கிரிட்டா, இந்த அளவுக்கு டாமினண்டா நாங்கள் அடிச்சு காட்டுறோம்னு சொல்லிட்டு நின்று அடிச்சு காட்டுறதை நான் பார்த்ததே கிடையாது. செம்ம சந்தோஷமா இருந்துச்சு. அதுவும் அங்க வந்து பவுமா கேப்டனா இருந்து வின் பண்ணி கொடுத்தது அதில் இன்னுமே ஒரு ஸ்பெஷலா நான் பார்க்குறேன்.
ம்.
ஒரு இயர் எண்ட் டிசம்பர் இருபத்தொம்போது முப்பது அப்படின்னாலே நமக்கு அந்த நியூ இயர் வைப் வந்துட்டு என்னடா இன்னைக்கு வேலை செய்யணுமாடா, புதுசாக வீடியோக்கு ஐடியா ஏதாச்சும் யோசிக்கணுமாடா அப்படின்னு சொல்லிட்டு விரக்தியில் இருக்கும்போது ஆஃபீஸில் ப்ரெஷர் பண்ணி என்னடா வீடியோ போகலேன்னு கேட்டான்.
ம்.
கேட்கும்போது ஒரு டாபிக் எடுத்துகிட்டு வரோம் தெரியுமா, இந்த இயர் என்ன மாதிரி போச்சு, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் recap.
அதுல என்ன கருமம்னா, நமக்கு ஆகஸ்ட் அப்புறம் நடந்தது மட்டும் தான் மண்டையில ஞாபகத்துல இருக்கும்.
ஆமா, அதுதான் பிரச்சனை.
ஜனவரி நடந்ததெல்லாம் போன வருஷத்துல நடந்ததுன்றுவோம்.
ஆ சில இதில் எனக்கெல்லாம் இன்னுமே ஞாபகம் எனக்கு என்னன்னா, நான் அந்த வீடியோ எடுக்கும் இந்த ஈவெண்ட்ல இந்த வருஷம் நடந்த ஈவெண்ட்லாம் எழுதிட்டு இருந்தேன். அப்பதான் டக்குன்னு சந்தோஷம் வந்துட்டு, ஏன்டா ரோஹித் கோலி ரிட்டையர் ஆயிருக்காங்க அதை ஏன்டா எழுதலான்ட்டு. எனக்கு அது போன வருஷம் நடந்தது மாதிரியே எனக்கு போயிட்டு இருக்குது.
ஃபர்ஸ்ட் அந்த இதுலேருந்தே ஆரம்பிச்சிடலாம். ரோஹித் அண்ட் கோலியோடைய ரிட்டையர்மெண்ட், டெஸ்ட் ரிட்டையர்மெண்ட், அதுதான் ஒரு பிக்கஸ்ட் நியூஸ் அப்படின்ற மாதிரி எடுத்தோம்னா கரெக்டாக மிட்வேல நடந்து மே மே மாதம் மே மந்தில் நடக்குது.
மே
அஹ் ம் ம்
மே டுவெல் வந்துட்டு விராட் கோலி ரிட்டையர்மெண்ட். ஏன்னா அன்றைக்கி தான் நான் ஆஃபீஸ் ஜாயின் பண்ணேன்.
அப்படியா? இங்கே ஜாயின் பண்ணதா? ஓ, முதல் முதல் நியூஸே பஞ்சாபான நியூஸோட ஆரம்பிச்சிருக்கிறேன்.
அங்கிருந்தே நம்ம ஜிங்ஸ் ஒர்க் அவுட் ஆவார்.
ம் ம் இல்லை, எனக்கு என்னன்னா இப்போ இப்போ அஹ், விராட் கோலி அண்ட் ரோஹித் ரெண்டு பேருமே என்னன்னா ஒரு நல்ல டச்சில் தான் இருந்தாங்க. டெஸ்ட்டை வச்சிருக்கும் போது லைட்டாக ஒன் ஆர் டூ இடத்துல மிஸ் ஆனாலும் டீமோடைய ஒன் ஆஃப் the top பிளேயர்ஸாக விராட் கோலியும் ரோஹிட்டும் இருந்து நம்ம பார்த்துருப்போம். சுப்மன் கில், யசஸ்வி ஜெய்ஸ்வால் அவங்க ரெண்டு பேரும் தனி கிளாஸ் அப்பார்ட்டாக இருந்தாங்க அந்த டெஸ்ட்டை பொறுத்தளவில். அடுத்து இந்த ரெண்டு பேர் வந்து தொடர்ச்சியாக நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து வந்தாங்க. எனக்கு உண்மையாக ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. ரோஹித் சர்மா ஓகே அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது விராட் கோலியோட ரிட்டையர்மெண்ட் வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா நல்ல டச்சில் தானே இருக்கிற, எதனால இந்த டைம்ல எதுக்கு ரிட்டையர் ஆகணும் அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு.
இல்லை, எல்லாரும் சொன்னது என்னன்னா, நம்பர்ஸாக பார்த்தா கூட விராட் கோலிக்கு இன்னும் ஒரு மூணு வருஷம் இருக்கு அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் ம் ஆ
இன்னொன்று நம்ம பார்த்தோம்னா அவர் நிறைய ரெக்கார்ட்ஸும் வைக்க வேண்டிய ஒரு இதில் இருந்தார்.
ஆமா.
அந்த ரெக்கார்ட்ஸை பற்றி யோசிக்கல, எதுவுமே இல்லை, அது அவருக்கு தேவைப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி போச்சு. பட் ஓ நம்ம அதை பார்க்கும்போது என்ன நடந்துச்சு, இவங்க விருப்பப்பட்டு தான் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்களா, இல்லை நிர்வாகம் வந்துட்டு நீங்கள் பண்ணுங்க, இல்லை ஒழுங்காக பண்ணலன்னா நாங்கள் உங்களுக்கு என்ன வேணால் நடக்க, அந்த மாதிரி எதுவும் ஒரு பிளாக்மெயில் நடந்துச்சா என்னன்னு தெரில.
ம் ம் ஆ ம் அது ஆக்சுவலாக அந்த இதுவும் ஒரு சைடு போயிட்டு போயிட்டே தான் இருக்குது இல்லை. ஏன்னா இவ்வளோ ஏன்னா பெரிய ஸ்டார்ஸ் அது அவுட் ஆஃப் நோவேரா வந்து ரிட்டையர்மெண்ட் அவங்க அதுவும் என்னன்னா ஒரு நல்ல நம்பர்ஸ் அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்காங்க நமக்கு.
ம் ம் ம்
ரன்ஸாக இருக்கட்டும் சரி, அஹ் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப டீசெண்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருந்துச்சு. டீமில் இப்போ இருக்கிற இந்த டெஸ்ட் டீமை விட நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான் விராட் கோலிகிட்ட ரோஹித் ரோஹித் இருந்தும் வந்தது. அந்த டைம்ல எதனால ரிட்டையர் அனௌ ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணார் அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது.
எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கிலாந்து கிட்ட நம்ம வந்து இங்கிலாந்துக்கு போகிறோம், இந்தியா வந்து இதுக்கு முன்னாடியான சம்பவங்கள் என்ன பண்ணியிருக்கு, ஏதோ ஒன்று ரெண்டு தான் பண்ணியிருக்கு, பெருசாக வந்து இங்கிலாந்தில் நம்ம வந்து இல்லை அப்படிங்கும்போது இந்த தடவை பாடுறா விராட் கோலி ஃபார்முக்கு வந்துட்டாரா, போய் இங்கிலாந்தில் என்ன நடக்க போகுது அப்படிலாம் பேசிட்டு இருந்தாங்க.
ஆ கரெக்டு. ம் ஆ கரெக்டு.
ஈவன் ரோஹித் சர்மா கூட அப்போ வந்து நான் நிறையா வந்து ரெட் பால் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஏன்னா ஐபிஎல் முடிஞ்ச சமயம் வேறையா நிறைய பேர் முகமது ஷமி வந்துட்டு நிறையா ரெட் பால் யூஸ் பண்ணுறாரு நெட்ஸில் அப்படின்லாம் செய்திகள் வந்துகிட்டே இருந்துச்சு.
ம் ம் ம்
அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ரெண்டு பேரோட அந்த ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு பூதாகரத்தை கிளப்பிடுச்சு.
ஷாக்.
அதுக்கடுத்து யாரா கேப்டன் யாரா கேப்டன் ஒரு ஒரு மாதம்
யாரா கேப்டன்றதுக்கு எல்லாருக்கும் ஆன்சர் தெரியும். ஆனா நம்ம கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருந்துருமோன்னு நினைக்கிறேன்.
இல்லை. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து அந்த ரிட்டையர்மெண்ட் அப்போ ஆன்சர் வந்து யாருமே ஆப்வியஸாக சுப்மன் கில்னு சொல்லலை.
ம் ம்
சுப்மன் கில் வந்து ஒன் ஆஃப் the இதில் தான் வச்சுருந்தாங்க. கே எல் ராகுலா இருப்பாரா, ஜடேஜாவா இருப்பாங்களா, அப்படி இப்படின்னு ஒரு கலவை போய் கடைசியில் பார்த்தா சுப்மன் கில் நாங்கள் அது இன்னும் தூக்கி வாரி போட்டு
ஆமா. ம் ஓ my God. இப்போ என்னன்னா அந்த தோழா படத்துல நாகார்ஜுனா வந்து ஷாக் ஆவார் தெரியுமா? ஓ my God wow அப்படின்ட்டு அந்த சர்ப்ரைஸ்ல தான் நான் இருந்தேன். ஏன்னா எனக்கு தெரியும் கண்டிப்பா சுப்மன் கில் தானே சுப்மன் கில் தானே கொடுக்கணும், எதுக்கு இவ்வளோ ட்ராமா பண்றீங்க, கே எல் ராகுல் இதெல்லாம் சரி எடுத்து கொடுங்க சுப்மன் கில்க்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் டெஸ்ட் ரிட்டையர்மெண்ட் வந்து உண்மையாக ஒரு சர்ப்ரைஸ். அடுத்தது என்னன்னா இந்த மாதிரி சீனியர் பிளேயர்ஸ்லாம் வெளியே போகும்போது யார் உள்ள ஜூனியர்ஸ் அக்கமடேட் ஆவாங்க அப்படின்னும் போது ஒரு மிகப்பெரிய சென்சேஷனல் யங்ஸ்டர், பதினாலு வயசு பையன் vaibhav suryavanshi.
ஒரு பயங்கரமான break through season two thousand twenty four டிசம்பரில் தான் நமக்கு எனக்கு அந்த வைபவ் சூரியவன்ஷின்ற பேர் தெரிஞ்சது. ஐபிஎல் ஆக்ஷன் டைமில் தான். ஒரு ஒரு பதினாலு வயசு பையன் வந்து ஓகே வை vaibhav suryavanshi எடுக்கும் பொழுது சரி என்ன ஒரு நாலு வருஷம் சும்மா இதில் வச்சுப்பாங்க போல, டீமோட ராஸ்டரில் வச்சுப்பாங்க. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆவாங்க. ஒரு பதினெட்டு பதினேழு வயசு பதினெட்டு வயசு வரும்போது ஒரு டெபு பண்ணுவாருன்னு பார்த்தோன்னா இல்லை இல்லை இறங்கி விடுமோ. இத்தனைக்கும் ராஜஸ்தான் ரொம்ப திணறிட்டு இருந்தாங்க. வந்து சிங்கிள் ஹேண்டடாக பிரிச்சு எடுக்கிறாரு. எனக்கெல்லாம் பார்த்துட்டு இன்னும் ஐபிஎல் செஞ்சுரிலாம் போடுற, ரெய்னாவே போடுறதுக்கு அவ்வளோ வருஷம் எடுத்தாரு, விராட் கோலி போட அத்தனை வருஷம் எடுத்தார் ஐபிஎல் செஞ்சுரி போடுறது அப்படின்றது. அசால்ட்டா வந்து நாலாவது மேட்ச் அஞ்சாவது மேட்ச் செஞ்சுரி போட்டு போயிட்டே இருந்துட்டாரு. அதெல்லாம் என்ன மாதிரியான இன்னிங்ஸ் இல்லை அது.
அடி ஒவ்வொன்றும் சும்மா இடி மாதிரி விழுந்துச்சு.
ம்.
அ- அ- அதுக்கப்புறம் அவருக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிறையா இது இருக்கு.
ம்.
லைக் எப்படி சொல்றது, இதில் விஜய் ஹசாரேல பார்த்தா ஒரு ஒன் எயிட்டி சம்திங் வந்துட்டு வெறி வெறிகுண்டு அடிச்சிருக்காரு.
ம். ஆமா. ஆமா.
அப்புறம் அந்த அண்டர் நைன்டீன் இந்தியா மேட்சஸ்லாம் அவ்வளோ இது அண்டர் நைன்டீன் பசங்க எல்லா பாலையும் அவ்வளோ பனிஷ் பண்ணியிருக்காரு.
ம்.
அப்புறம் அந்த எமர்ஜிங் மேட்ச் ஏசியா கப்பில் பார்த்தோம்னா அதுலேயும் பதினாலு வயசு பையன் தானா இந்த பையன் அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு அடிச்சிருக்காரு.
ம். ஆமா. ம்.
நிறையா ஸ்கோர்ஸ். ஆரம்பத்தில் வந்து ஒரு இது இருந்துச்சு, என்னன்னா அவர் மேலே ஒரு கிரிட்டிசிசம் என்ன இருந்துச்சுன்னா, இந்த பையன் அதிரடியாக விளாட்றாரு, பட் ஆனால் சிக்ஸ்டி செவன்ட்டிலே அவுட் ஆயிடுறாரு, அடுத்து ஒரு செஞ்சுரியே இல்லை அப்படிங்கும்போது அப்படி ஒரு கிரிட்டிசிசம் வந்ததுக்கு அடுத்த ஒரு மூணாவது மேட்ச்சு செஞ்சுரி அடிச்சிட்டாப்ல.
ம். ம். கரெக்ட். நூத்தம்பது நூத்தி தொண்ணூறுலாம் போறாரு. அதெல்லாம் ரொம்ப குயிக்கான ஒரு இதுல.
ம் ம்
எனக்கு அது உண்மையா ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அண்டர் நைன்டீன் நம்ம பேசிட்டு இருக்கோம், ஐபிஎல் அத்தனை இன்டர்நேஷனல் பவுலர்ஸை போட்டு புரட்டி எடுக்கிறாரு அப்படின்னும் போது அது ஒரு பெரிய இதுதான் இல்ல.
ஆமாம்,
ஏன்னா எனக்கு இப்போவுமே என்னன்னா அந்த வைபவ் சூரியவன்ஷியோட ரொம்ப பிடிச்சோன்னா பேட் ஸ்விங் இப்படி இழுக்கும் போது அப்படி ஒட்டுமொத்த பாடி பவர் அப்படி கை வழியா ஜென்ரேட் ஆகி இந்த பேட்ல வந்து விழுற மாதிரி இருக்கும் நமக்கு.
கண்டிப்பா. இல்ல அது இந்த- என் ஃப்ரெண்டு கிட்ட ஒரு தடவை பேசிட்டு இருக்கும்போது அவன் சொன்னான், இப்போ எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு டெக்னிக்கல் இதெல்லாம் வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
பவர் கேம்னே வந்துட்டு தனியாக பவர் கோச்சிங்னே ஒன்று பண்ணுறாங்க.
ம்.
ஸோ உன்னோட பவரை வந்து எப்படி ஜென்ரேட் பண்ணி அவர் நீங்கள் அவர் அடிக்கிற ஷாட்ஸ்லாம் பாருங்களேன், உடம்ப தூக்கிட்டு எல்லாமே வந்து அந்த லாஃப்டர் ஷாட்டுக்கு ஆடுற மாதிரியான ஒரு டிசைனில் தான்.
ம்.
நமக்கு பொதுவாக கிரிக்கெட்ஸ் ஆரம்பிக்கும் போது தலை குனியணும், இது பண்ணணும், அப்போதான் ஆ ஏன்னா அப்பதான் பால் தரையோட போகுமாங்க.
ம். தலை தலையை நேர்ல பாக்குற, கீழே பாரு கீழே பாரு அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பாங்க. ம்.
இன்னைக்கு நீ தரையோடலாம் போக வேணாம், பந்து சிக்ஸ் பவுண்டரி லைனு போயினே ஆகணும். அந்த ஒரு கட்டாயத்துல இருக்கிறதுனால டோட்டலா அப்படியே எல்லாமே மாறுது.
ம். ம்.
அண்ட் ஆல்சோ அவருக்கு வந்து அந்த ஓ கிரிப் அப்படிங்கிற ஒரு இது. ஓ கிரிப்னா நம்ம எல்லாம் பேட்டை வந்து இப்படி பிடிக்கும் போது அவர் இப்படி பிடிப்பார்.
ஓகே, அது என்னது அது? ஓகே, இந்த மாதிரி.
ஆமா, இந்த இது வந்து இப்படி பிடிக்கிறாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
ஸோ அதான் அந்த ரைட்டா.
டெக்னிக்கலா ஒரு ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த் இருக்குதுன்னு நினைக்கிறேன். சில நிறைய பேர் சொல்லுவாங்கன்னா ஒரு ரா ஸ்ட்ரென்த் ஒன்று இருக்கு, பட் அதை தாண்டி நீ டெக்னிக்கலாக ஆடும்போது எனக்கு அந்த ஸ்ட்ரென்த் தேவையில்லை, அதை தாண்டி நீ சிக்ஸ் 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 அடிக்கலாம் அப்படின்ட்டு.
ம் ம் ம்
அந்த டெக்னிக்கலாக அந்த ஸ்ட்ரென்த்தை நான் வந்து ரொம்ப அழகாக ரொம்ப பர்ஃபெக்டாக யூட்டிலைஸ் பண்ண ஒரு பிளேயர் யாருன்னா ஏபி டிவிலியர்ஸ் நான் சொல்லுவேன்.
ம்
அவரோட டெக்னிக், அவரோட பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு ஃபிஸ்ட்டு தான் இருக்கலாம், பயங்கர குவிக்கான ஃபிஸ்ட்டு, பயங்கர குவிக் ஃபீட்டு.
ம் ம்
ஆனால் அவர் வந்து அவ்வளோ ஈஸியாக அடிப்பார், ரொம்ப ஸ்ட்ரென்த் கொடுக்க மாட்டார். நல்லா எங்கெங்கெல்லாம் நான் சிக்ஸ் அடிக்க முடியும், கம்மியான எனர்ஜி கொடுத்து நான் எப்படி சிக்ஸை கன்வெர்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு இடத்துல போவார். அதே மாதிரி இன்னொரு கிளவரான பிளேயர் சூரியகுமார் யாதவ் கூட நான் சொல்லுவேன்.
ம் ம்
அந்த டெக்னிக்கலாகவே நான் சிக்ஸ் அடிக்கிறேன் அப்படின்ட்டு. சூரியகுமார் யாதவ் ஸ்ட்ரைட்ல சிக்ஸ் அடிச்சு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா ஸ்ட்ரைட்ல சிக்ஸ் அடிச்சா தேர்ட்டி யார்ட் சர்க்கிள் தாண்டி தான் போய் விழுமே தவிர மற்றபடி பெருசாக போகவே போகாது. ஒரு பவர்ஃபுல்லான ஹிட்டரான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு கிறிஸ் கேல் மாதிரியோ இல்லை ஆடம் கில்கிறிஸ்ட் மாதிரியோ நான் மாதிரியான ஒரு பிளேயராக இவர் கிடையாது.
சூரியகுமார் யாதவ் பார்த்தா வீல ஆடக்கூடிய ஒரு பிளேயர் தான், ஒரு கிளாசிக் கிரிக்கெட்டர் தான்.
ம்.
பட் ஆனால் அவர் தன்னுடைய இது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எப்படி ஈஸி, அதாவது அது ஒரு சின்ன டெக்னிக் தான், பால் பட்டுச்சுன்னா சிக்ஸு தான், படலைன்னா அந்த ஒரு ரிஸ்க்கை வந்து அவர் எடுத்துக்கிட்டாரு.
ஆமாம். ம். கரெக்ட். ம் ம் ம்.
பட் அதுவே இப்போ அவருக்கு கொஞ்சம் ஆமாம் வயசு, அது என்னன்னா அதுக்கு ரெஃப்ளெக்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப தேவைப்படுது.
அதை பர்ஃபெக்ட்டும் பண்ணிக்கிட்டாரு அந்த ஒரு ஸ்கில்ல.
ஸோ நம்பர்ஸ் ஏற ஏற, ஐ மீன் ஏஜ் ஏற ஏற அவங்களால வந்துட்டு அதை கரெக்டாக கொண்டு போகிறதும் கஷ்டமாக இருக்கும்.
ம். ஏஜ் இயர். ம் ம்.
ஏன்னா நீங்கள் நல்ல ரிஸ்ட்னு சொல்லும்போது விராட் கோலி
ஆ இல்லை, அதெல்லாம் பயங்கரமான ஆளு.
ஒரு சின்ன பஞ்சு தான், அது எங்கேயோ சிக்ஸ் போயெல்லாம் பார்த்துருக்கோம்ல.
முடிஞ்சு.
அந்த
அவங்கெல்லாம் அந்த டெக்னிக் ஓவர் பவர் அந்த மாதிரியான ஒரு player. Maybe like Vaibhav Suryavanshi அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் அந்த மேபி என்ன சொல்றது அவருக்கான கேம் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவ் டி டுவெண்ட்டி இல்லை ம் இன்னும் டெக்னிக்கலாக ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான டைம் இருக்கு அவளுக்கு அவருக்கு அப்படின்னும் போது.
இல்லை பதினஞ்சு வயசுலேயே இந்த அடினா இப்போ பத்து பதினெட்டு பத்தொம்போது இன்னும் இருபத்தஞ்சு
ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பயங்கரமான ஒரு ப்ராடஜி நம்ம பார்த்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். சச்சின் டெண்டுல்கரோட க்ரோத்தை நம்ம எல்லாம் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கல. மேபி லைக் நான் இன்னும் அந்த ஒரு ப்ரெஷர் அவர் மேலே போட விரும்பல. பட் ஸ்டில் அடுத்த ஒரு ஜென்ரேஷன் சூப்பர் ஸ்டாரை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு ஒரு பயங்கரமானது வந்து ஆர்சிபி ட்ராஃபி.
ஆமாம் பதினெட்டாவது எடிஷனில்
அப்பா ஒரு பயங்கரமான பதினெட்டாவது நம்பர் ஜெர்சி நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு இயர் ஆர்சிபிக்கு உண்மையாக சொல்ல போனால்.
ஐபிஎலுக்குமே
ஆமாம், அது நிறைய ஒரு சர்ப்ரைசிங்கான எக்கச்சக்க விஷயங்கள் நடந்தது. அதில் ஆர்சிபியோட ட்ராஃபி வந்து ஃபேர்ஸ், டோட்டலி ஃபேர்ஸ். அவங்க இத்தனை வருஷம் அவங்க வந்து வெயிட் பண்ணதுக்காகவும், அவங்க வந்து இத்தனை வருஷம் கப்பு இல்லாமலும் அந்த ஃபேன் பேஸ் அவங்க எந்த அளவுக்கு வச்சுக்கிட்டாங்கன்ற ஒன்று இருக்குல்ல. இப்போ நாலஞ்சு வருஷம் கப்பு இல்லை அப்படின்னா அந்த ஃபேன் பேஸ் விழுறதை நம்மளால பார்க்க முடியும். கப்பே இப்போ கப்பே வாங்காத ஒரு கப்பு ஒரு டீமு ஒரு டாப் த்ரீ லார்ஜஸ்ட் ஃபேன் பேஸை வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. எந்த கப்புமே வின் பண்ணது கிடையாது, ஆனால் நாங்கள் டாப் த்ரீல இருப்போம் ஃபேன் பேஸ். அந்த மாதிரியான ஒரு டீம் வந்து எனக்கு உண்மையாகவே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தான். அண்ட் அவங்களுக்கு
இல்லை பல வருஷமா own the hearts own the ஹார்ட்ஸ்னே ஜெயிச்சுட்டு இருந்தாங்க. இந்த தடவை முத முறை ஓன் the championship அப்படிங்கிற மாதிரி.
இப்போ கப் வின் பண்ணிட்டாங்க. ம்
இன்னொன்று நான் நல்லா பார்க்கறது என்னன்னா, அதில் ரஜத் பட்டிதார் தான் கேப்டன்சி.
ம் கரெக்ட். இல்லை, அது ஒரு பெரிய விஷயம் எனக்கு. நான் அந்த
இல்லை மத்திய பிரதேஷில் அவர் கேப்டன்சி பண்ணாரு, அங்கே ஸ்மாட் வந்து ஜெயிச்சு கொடுத்தாரு அப்படிங்கிற. அதுக்கு அடுத்து பார்த்தா ஒரு சின்ன பையன் மேலே அந்த மேனேஜ்மெண்ட் நம்பிக்கை வச்சு, ஏன்னா இப்போது விராட் கோலிக்கு அடுத்து யார் ஃபேஃப் வர்றாரு கரெக்டா, ஃபேஃபுக்கு அடுத்து யாருன்னு பார்க்கும்போது நம்ம எல்லாமே ஒரு கேஎல் ராகுலை திரும்பி இவங்க வந்து கொண்டு வருவாங்க, கொண்டு வந்துட்டு அவர் கேப்டன்சி கொடுப்பாங்க, ஏன்னா அவர் ஒரு பெங்களூரியன், இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கும்போது
ம் ம் ஆமாம் ஆமாம். ம் கோலி பேக்குன்னு கூட நிறைய பேர் பேசுனாங்க. கோலியை கேப்டனா வைங்க அப்படின்ற மாதிரி கூட நிறைய டாக் போயிட்டு இருந்துச்சு.
ம் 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 அப்படிலாம் நிறையா போயிட்டு இருக்கும்போது ஒரு ரஜத் பத்திதார் அப்படிங்கிற ஒரு ஆள் அந்த ஒரு இதில் இருந்து அதுவும் இத்தனை வருஷ இது தவறுன்னு சொல்லலாம்.
ம் ம் ஆமாம்.
ஏன்னா கடைசி அந்த பால் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி கோலி அழுவார்.
ஆ இங்க கோலி பார்க்காத சக்சஸ் ஆங்க அவர். இண்டிவிஜுவலாகவும் சரி, இன்டர்நேஷனலாகவும் சரி, வேர்ல்டு கப் வின் பண்ண ஆள் அவர். வந்து வந்து ரெண்டு மூணாவது வருஷத்துல அவர் வேர்ல்டு கப் வின் பண்றாரு. அடுத்த ஏழு வருஷத்துல அவர் அவர் வின் பண்ணாத கப்பே கிடையாது. போன வருஷம் டி டுவெண்ட்டி கப் வின் பண்றாரு.
ம்.
ஆனாலும் ஆர்சிபிக்காக அவர் வின் பண்றேன் அப்படின்னு போது அவருக்கு அந்த எமோஷனல் ஆனது வந்து ஒரு பெரிய விஷயம் தான்.
ஆ எப்படின்னா லியோனார்டோ டிகாப்ரியோ வந்துட்டு எவ்வளோ பெரிய ஆக்டர் நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
பட் ஆனால் அவருக்கு அவ்வளோ நாமினேஷன் இருந்து கடைசியில் வந்தால் ரெவனண்ட்டில் தான் வந்து அவருக்கு கொடுப்பாங்க.
ஆஸ்கர்ல. ம், ம்.
அது ஒரு எப்படி சொல்கிறது, ஆஸ்கர் வந்துட்டு அது ரொம்ப பெரிய இதாகவே அவங்களுக்கு போயிட்டு இருந்துச்சு.
ம்.
என்னது லியோ இவர் கேப்ரியோவுக்கு இல்லையா, டைட்டானிக் கிடைக்கல, எதுக்குமே கிடைக்கல.
இன்னும் ம், ம். அங்கதான் ஆரம்பிச்சு அத்தனை ஐகானிக்கான படங்கள் நடிச்சிருக்காரு, அத்தனை ஐகானிக் கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காரு.
அதுவுமே அதான் எல்லாமே ஐகானிக் படம் தான். கடைசியில் அது எதுக்குமே கிடைக்காம அங்கே கிடைக்குங்க மாதிரி இத்தனை வருஷ தவங்கிற மாதிரி இருந்துச்சு ஆர்சிபிக்கு.
ம், ம். ம்.
அண்ட் then அதுக்கு அடுத்து நடந்த அந்த ஸ்டாம்பீட்.
ஆமா, ஸ்டாம்பீட். அதுவும் ஒரு உண்மையாவே என்ன சொல்றது, ஆர்சிபின்னு ஆரம்பிச்சதுன்னா கண்டிப்பா அந்த ட்ராஃபி செலிப்ரேஷன் வந்து அது உண்மையா ஒரு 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 மறக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது, இதுக்கப்புறம் அது ரிப்பீட் ஆகக்கூடாத ஒரு சம்பவம்.
ம்
அதெல்லாம் உண்மையா சொல்ல போனால் அதுல இருந்து கத்துக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆர்சிபிக்காக இருக்கட்டும் சரி, நிறைய அதுக்கப்புறம் வந்த நிறைய நிறைய பேர் அதுல இருந்து நிறைய விஷயங்கள் கத்துக்க வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ப்ராப்பராக மேனேஜ் பண்ணால் இவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த குட்டியான ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சதா இருக்கட்டும், இதெல்லாம் அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருந்துருச்சு.
ம் ம்
So yeah, let's coming back coming back to the இதுன்னு வச்சுக்கலாமே ஆர்சிபியோட. எனக்கு நான் ஆப்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு மைண்டில் ஒன்று தோணுச்சு, ஒரு வேளை இது வந்து ஆர்சிபியோட கப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ உட்காந்து சொல்லிட்டு இருப்பேன் பசங்கிட்ட, இந்த டைம் எனக்கு தெரிஞ்சு ஆர்சிபிக்கு தான் கப் வின், ஆர்சிபி தான் கப் வின் பண்ணுவாங்கன்னு தோணுது. ஆனால் ஒரே ஒரு இது ஒரு நல்ல கேப்டன்ட்ட போகணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வந்து விராட் கோலி கேப்டன் பண்ணால் கூட வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரஜித் ரஜத் பட்டிட்டர் தான். எனக்கு அப்போ வந்து டவுட் வந்துருச்சு, சரி இல்லை இல்லை பட்டிட்டர் ஓகே ஒரு டொமஸ்டிக்காக அவர் ப்ரூவன் தான்.
இல்லை, இன்னொன்று இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தினேஷ் கார்த்திக்கோட அந்த டைரக்ஷன் ஒன்று சொல்லலாம்.
ம் அவரோட பிரெயின்ஸ்.
அவர் தான் அந்த டீம் மேனேஜ்மெண்ட்டில் ஒரு முக்கியமான ஒரு பொசிஷன்லையும் இருந்தார்.
ம்
மேபி அவருக்கு தனக்கு என்னன்னா கிரிக்கெட்டில் ரொம்ப வருஷமாக இருக்கார், நிறைய சான்சஸ்ஸு பார்த்துருக்காரு, நிறைய இடத்துல ஜெயிக்க வச்சிருக்காரு இந்தியாவை, நிறைய ஐபிஎல் டீம்ஸும் ஆடிட்டார்.
ம் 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 ஆமாம் ஆமாம் சென்னை ஆனதுல என்ன கரெக்டு.
சென்னை ஆடலை, பட் ஆனால் நிறைய ஐபிஎல் டீம்ஸ் ஆடிட்டார். ஆமாம், ப்ளஸ் பார்த்தோன்னா கொல்கட்டாவில் ஒரு கேப்டனாக ஒரு நல்லா பண்ணார், சில விஷயங்கள்லாம் நல்லா பண்ணார்.
ம் ம் ம்
சில தோக்க வேண்டிய மேட்சுகளை வந்துட்டு அவருடைய அந்த கிரிக்கெட் பிரெயினை யூஸ் பண்ணி ஜெயிக்கவும் வச்சிருக்காரு.
ம் ம்
இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது அவருக்குமே இது ஒரு நல்ல இதுன்னு தான் சொல்லுவோம் ஆர்சிபி.
ஸோ இப்போ தினேஷ் கார்த்திக் மேல ஒரு பயங்கரமான ஒரு கிரிக்கெட்டிங் பிரெயின் தான். அவருக்கு தெரியும் இந்த ஒரு மேட்ச் எப்படி அப்ரோச் பண்ணணும், தன்னோட ரோல் என்னவா இருக்கணும், மற்ற டீமோட மற்ற பிளேயர்ஸோட ரோல் என்னவா இருக்கணும் அப்படின்ட்டு. For the very first time ஒரு பேலன்ஸ்டான ஒரு ஆர்சிபி டீமை வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம பார்த்தோம்.
ம்
அதுக்கு தினேஷ் கார்த்திக் ஒரு பயங்கர கிரெடிட் உண்டு.
அதான் ரியல் மேட்ரிட் டீம் மாதிரி இருக்கும். முன்னாடிலாம் பார்த்தா எல்லாமே ஆல் ஸ்டார்ஸாக இருப்பாங்க. அது பேப்பரில் வந்துட்டு ஆனால் ஒரு கப்பு இருக்காது.
கப் இருக்காது. ம்
அவர் ரியல் மேட்ரிட் ஃபேன்ஸ்லாம் கோச்சிக்க போகிறாங்க, பதிமூணு இருக்குது எங்கள்கிட்டன்னு.
ரியல் மேட்ரிட் கலாக்டிகோஸ் எதுவும் கப் வின் பண்ணது கிடையாதுங்க. நீங்கள் பெருசா சரியா ஓகே ரைட் கம்மிங்.
ஓகேவா, அவங்க பாட்டு எங்கள்கிட்ட பதிமூணு இருக்குன்ட்டு வந்துட போகிறாங்க.
ம் ம் பதினஞ்சு பதினஞ்சு பதினாறு இருக்குது அவங்ககிட்ட.
ஐயோ ஆமாம் தப்பா சொல்லிட்டு பதினஞ்சு. ம் ஓகேவா, இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்துட்டு இந்த வருஷம் அவங்களுக்கு ஆர்சிபிக்கு ஒரு நல்ல வருஷமா இருந்திருக்கு.
ம் ம்.
எனக்கு தெரிஞ்சு இதை அப்படியே அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க தான் தோணும்.
ம். கேரி ஃபார்வர்ட் பண் எனக்கும் ஃபார் கேரி ஃபார்வர்ட் பண்ணுவாங்க அப்படின்றது தான் என்னோட ஐடியாவும் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து இது சாம்பியன்ஸ் ட்ராஃபி. ரோஹித் சர்மா வந்து எனக்கு தெரிஞ்சு ரோஹித் சர்மாவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஐசிசி மகுடம் அப்படின்ற மாதிரி நான் அதை சொல்லுவேன். I mean like world cup கிடையாது, at end of the day இது வந்து வேர்ல்டு கப் கிடையாது. பட் ஸ்டில் ஒரு சின்ன அந்த வடுவை லைட்டாக ஆற்றுறதுக்கான ஒரு கப்பாக நான் சாம்பியன்ஸ் ட்ராஃபி பார்க்குறேன். அண்ட் சாம்பியன்ஸ் ட்ராஃபியுமே என்னன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கலாக நமக்கு இதுக்கு முன்னாடி ஒரு நல்ல அழகான ஹிஸ்ட்ரி இருக்குது, நிறைய மெமரிஸ் இருக்குது சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் அப்படின்னும் பொழுது இது மேலேயும் ஒரு பயங்கர எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அழகான ஒரு ஈஸியான ஒரு வின்னை அசால்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போயிட்டே இருந்துட்டாங்க, அவ்வளோதான்.
அடு அதான் எப்படின்னா போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூனில் பார்த்தோம்னா டி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை ஜெயிச்சுட்டு அடுத்த ஒரு பத்து மாதத்துலேயே பிப்ரவரி மந்த்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிக்கிறது.
ம். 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 ஆமாம். ஆமாம். ம்.
அதான் நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்க டிஸ்கஷன்லேயே நம்ம பேசியிருப்போம், ரோஹித் சர்மாக்கு கிடைச்ச அந்த கேப்டன்சிங்கிறது ரொம்ப லேட் காலு.
ம். ஆமாம், கரெக்டு.
பிஃபோர் that அது கிடச்சிருந்தா இன்னும் அவர் நிறையா அச்சீவ் பண்ணியிருப்பார் அஸ் அ கேப்டனா.
ம்.
கிட்டத்தட்ட இப்போ எப்போதுமே ரோஹித் பேசும்போது தோனி இப்படின்னு பேசுவாங்க.
ம்.
ஸோ அந்த தோனி சில விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத வந்து இவர் இன்னும் ஈஸியாக பண்ணியிருப்பார்.
ம்.
அந்த பேட்டனை இவர் அப்போவே வாங்கியிருந்தாருன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும்.
ம். அந்த டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் அது கோலி கையில் போகிற டைமில் ரோஹித்துக்கு போயிருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி நிறையா இது உண்டு. ஏன்னா அந்த டைமில் இன்னும் to be to be very frank என்னன்னா அந்த டைமில் ரோ ரோஹித் வந்து பெரிய ப்ரூவன் கேப்டனும் கிடையாது.
இல்லை அப்போது நீங்கள் ஃபோர்ட்டி இல்லை ஃபோர்டீனில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய இடத்துல, அதாவது நீங்கள் ஃபோர்டீன் அப்போ தான் வந்து ஓடிஐயில் அவருக்கு நிறைய சான்சஸ், அதாவது தேர்ட்டீனில் வந்து ஓப்பனிங் பேட்டராக வராரு.
ம். ம். அவர் டெஸ்ட்டில் நூறு ஓடிஐ விளையாடினதுக்கு அப்புறம் தான் டெஸ்ட் டீமுக்கே வர்றாரு அவரு.
ஆமாம், அதுதான்.
அந்த மாதிரியான பிளேயர் போது ம் ம்
அதுவும் அஞ்சாவது டவுனில் இறங்குவார்னு நினச்சேன்.
ம் ம் ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு மொதல் மேட்சே செஞ்சுரி என்னமோ அடிச்சிருப்பாரு.
ம் ம்
அதான் ரோஹித் சர்மாக்கு எல்லாமே சில விஷயங்கள் லேட்டாக தான் நடந்துச்சு.
ம் கரெக்டு.
அவர் பத்தொம்போது வயசுல உள்ளே வந்துட்டார். T twenty two thousand seven T twenty world கப்லலாம் இருந்துட்டார்.
ம் ம் வேர்ல்டு கப் வின்னர் அவரு. ம்.
பட் ஆனால் டூ தௌசண்ட் லெவன் வேர்ல்டு கப்லேயே அவர் இல்லை.
ஆமாம். அந்த ஏன்னா அந்த இடைப்பட்ட காலத்தில் அவருக்கு ஒரு பேடான ஒரு ரன் இருந்தது.
ம்
அதுக்கப்புறமா ஒரு ஓடிஐல ஜா டீம்ல பேக் டு பேக் சூஸ் பண்ண பண்ணதுக்கு அப்புறமே அவருக்கு வந்து டக்கு டக்கு நிறையா ஈஸியாக கிடைக்கல. ஏன்னா அவருக்கு ஒன் ஆர் டூ இடத்துல ஒரு பேட் ரன் இருக்கும்போது டக்குன்னு டீம் விட்டு தூக்கிடுவாங்க.
ம்
ஆனால் அந்த பேட் ரன்னை தாண்டி பார்த்தோன்னா அவர்கிட்ட பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோசிவான ஒரு பேட்டர் இருக்கிற நம்ம நிறைய பேருக்கு தெரியாமலே போயிடுச்சு. கிறிஸ் கேல் வந்து சொல்லியிருப்பார்.
Thanks to Dhoni.
Ah thanks to Dhoni, yes of course ஒரு முக்கியமான, ஏன்னா அவரை ஓப்பனிங்காக அனுப்புனதுல அவர் ஒரு மிக முக்கியமான ரோல். கிறிஸ் கேல் சொல்லுவார், என்னை விட ஒரு மிகப்பெரிய பிக் ஹிட் சிக்ஸ் ஹிட்டர் வந்து ரோஹித் சர்மா அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாரு. அண்ட் அந்த மாதிரியான ஒரு ம்
அஸ்வின் கூட சொல்லியிருப்பார்ல ஒரு இது ஃபைனல் ஓவரை நீ யாருக்கு போகிறதுக்கு பயப்படு அப்படிங்கும்போது நிறைய பேர் கோலி தோனி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஓப்பனிங்லேருந்து இறங்கி இறங்குன ரோஹித் சர்மா கடைசி வரைக்கும் இருந்தானா நான் அவரை தான் பயப்படுங்கிற மாதிரி சொல்லுவார்ல.
ம் வர ம்
ஆமாம், நீங்கள் நல்லா பாருங்களேன், அந்த டூ சிக்ஸ்டி ஃபோர் அடித்த மேட்ச்லலாம் ஒன் ஹண்ட்ரட்க்கு அப்புறம் வந்த சிக்ஸஸ் எல்லாம் பாருங்களேன், இங்கே எங்கேயோ போவோம் எப்படி போகும்?
ஒரு நார்ம் ஏங்க, ஒரு நார்மல் மனுஷன் அந்த மாதிரி சிக்ஸ் அடிக்கவே முடியாதுங்க. சத்தியமா சொல்றேன். ஏதோ ஒரு சூப்பர் பவர் போயிட்ட மாதிரி தான் இருக்கும். எங்கெங்க போடுற பால் எல்லாம் சிக்ஸா மாறும். எங்கெங்க போடுற முப்பத்தி மூணு ஃபோர் அந்த மேட்ச்ல அடிக்கிற அசால்ட் அடிப்பாரு, பிரிச்சு எடுப்பாரு. எனக்குலாம் அந்த டூ சிக்ஸ்டி ஃபோர் அடிக்கும் போதெல்லாம் ஏய் மனுஷனாயா நீ அப்படின்ற மாதிரி. ஏன்னா டூ ஹண்ட்ரடே ஒரு மிகப்பெரிய ஸ்கோர். அதை அச்சீவ் பண்ணதே பத்து பேர் தான் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. டூ சிக்ஸ்டி ஃபோர்ன்றது என்ன ரேஞ்சில் இருக்குது இல்லை அதெல்லாம்.
ஆக்சுவலி எனக்கு அதான் அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அடுத்து வந்துட்டு வேர்ல்ட் கப் விளாடுவீங்களா, ஓடிஐ வேர்ல்ட் கப் விளாடுவீங்களா, கண்டிப்பாக டுவெண்ட்டி செவன் வரைக்கும் நான் விளாடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
பட் நான் அப்போல்லாம் வந்து கேப்டனாகவே இருப்பார், இன்னொரு லாஸ்ட்டு கே டான்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு பார்த்தா இப்போ டீமுக்குள்ளே வைக்கிறதே பெரும்பாடுங்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு வந்து, ஆனால் அவங்க திரும்பி அதை கிராப் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேரும்.
ஆ. ம். பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்னும் அந்த கிரிட் இருக்குது இல்ல, அதுதான் நான் நான் ஆடுறேன் அப்படின்ற மாதிரியான.
இல்லை, இதை நம்ம பேசும்போதே அவங்களுடைய அந்த ரிடம்ஷனையும் பேசிடலாம்.
கரெக்டு.
ஏன்னா ஆஸ்திரேலியாவில் நடந்த அந்த ஓடிஐ மேட்ச், அந்த ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பு, அண்ட் then இந்தியாவில் நடக்கும்போது ஆனால் அவங்களுடைய
ம். ம். சவுத் ஆப்பிரிக்கா அகேன்ஸ்டா அந்த ஓடிஐ சீரிஸ் ரெண்டு செஞ்சுரி ஒரு ஃபிஃப்டி விராட் கோலி. மூணாவது மேட்சும் செஞ்சுரி போட்டிருப்பாரு. ஆனா என்னன்னா டார்கெட் அதுக்குள்ள அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்றதுனால அதில் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ பேக் டு பேக் இப்போ நல்ல ரன்ல இருக்காங்க ரோஹித் அண்ட் கோலி. ரெண்டு பேரும் டாப் டூ ஓடிஐ பேட்டர்ஸ் வேற.
பல வருஷம் கழிச்சு விஜய் இது விஜய் ஹசாரேலாம் ஆடிட்டு இருக்காங்க.
ம். ஆ விஜய் அதுதான் அதில் ஒரு மிகப்பெரியது. விஜய் ஹசாரேலாம் ஆடும்போது என்னன்னா யூஸ்வலாகவே என்னன்னா அந்த டக்குனு இன்டர்நேஷனல் ஸ்டேஜஸ்லேருந்து விஜய் ஹசாரேக்கு வரும்போது ஒரு அசால்ட்டா ஏ என்னால இதுதான்டா ராத்திரி இதை தான் ராத்திரி ஃபுல்லாக ஒட்டிக்கிட்டு இருந்தீங்களாடா அப்படின்ற மாதிரியான ஒரு இதில் டீல் பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி அசால்ட்டாக டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஸோ பாப்போம் அடுத்த நியூசிலாந்து சீரீஸ் இருக்குன்னு, இங்கிலாண்டோட ஒரு சீரீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன் வரைக்கும் அவங்க இருந்தாங்கன்னா வெல் அண்ட் குட், ரொம்ப மகிழ்ச்சி தான்.
ம்.
அண்ட் அடுத்தது விமன்ஸ் வேர்ல்டு கப், ஒரு அவங்களுக்கு எட்டாக்கனியாகவே இருந்த ஒரு விஷயம். இது வந்து விமன்ஸ் வேர்ல்டு என்ன சொல்கிறது, இந்திய மகளிர் அணியோடைய நைன்டீன் எயிட்டி த்ரீயா இது இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப ஒரு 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 என்ன சொல்ற ஒரு தடுமாற்றமான தொடக்கம் தான் இந்த வேர்ல்டு கப் ஆரம்பிக்கும் போது. ரெண்டு வேர்ல்டு கப் வந்து ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்து விட்டுருக்கோம் நம்ம இது வரைக்கும்.
இல்லை, நம்ம குரூப் ஸ்டேஜில் விளாடும் போது கண்டிப்பாக செமிக்கு போவோமாங்கிற ஒரு டவுட் இருந்துச்சு.
ம். ம். அதான் நாக் அவுட்ஸ்லாம் போக வாய்ப்பே கிடையாதுன்ற ரேஞ்சில் நிறைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு.
ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா கூட ஒரு மேட்ச் நடக்கும், அதில் பார்த்தா திடீர்னு அவங்க எழுபத்தி நாலுக்கு நாலு என்னமோ சம்திங் இருக்கும்போது அவங்க மிட் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் வந்துட்டு அப்படியே மேட்சை கொண்டு போய் ஜெயிச்சிருவாங்க.
ம். ஆ ஜெயிச்சிருவாங்க. எனக்கெல்லாம் பார்த்துட்டு ஓகே ரைட் அப்போ கஷ்டம் தான் இந்த டைம்லாம் எல்லாம்.
இதுக்கு அடுத்து மஸ்ட் வின் எல்லாமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இருந்துச்சு.
ம்.
அடுத்து இங்கிலாந்து அவங்க ஃபேஸ் பண்ற சுச்சுவேஷன்ஸ் இருந்துச்சு.
மேட்ச் அபண்டன் ஆச்சு. ஒரு மேட்ச் அபண்டன் ஆகி அவங்க எப்படியோ கடைசியில் என்னன்னா ரெண்டு பாயிண்ட்ல உள்ள போறாங்க, நாக் அவுட்ஸ்குள்ள போறாங்க. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமானது என்னன்னா செமிஃபைனல்ஸ்ல ஆஸ்திரேலியாவுக்கு அகெயின்ஸ்டா ரெக்கார்டு டார்கெட்டை செட் பண்றாங்க அவங்க.
ம்.
இன்டர் விமன் கிரிக்கெட்லயே ரெக்கார்டு டார்கெட் அது அப்படி செட் பண்றாங்க. இல்லை ஹைலைட் என்னன்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ரெக்கார்ட் டார்கெட்டை இந்தியா செட் பண்றாங்க.
ம்.
அந்த ரெக்கார்டை ஆஸ்திரேலியா பிரேக் பண்றாங்க.
ம்.
பிரேக் பண்ணி அதை வின் பண்றாங்க. சக்சஸ் மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் ரன் சேஸா அந்த கேம் இருக்கு.
ஆமா.
அப்படியே கட் பண்ணி பதினெட்டு நாள் நினைக்கிறேன் கரெக்டா பதினெட்டு நாள்ல இங்க ஆஸ்திரேலியா அடுத்து ஒரு ரெக்கார்ட் டார்கெட் செட் பண்றாங்க.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஏன்னா அந்த மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போது ஆஃபீஸ்ல எல்லாருமே பேசிட்டு இருக்கோம்.
ம். ம்.
நம்ம எல்லாம் ஏய் ஜெயிச்சிருண்டா எப்படியாச்சும் பாவுண்டா, டேய் இப்படிலாம் பாவுண்டா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது போகுது.
ம். ஆ.
ஏய், எப்படி முந்நூற்றி முப்பதுலாம் ஒரு சில பேர்லாம் பேசும்போது, இப்போ நான்லாம் முந்நூற்றி முப்பதுலாம் அடிக்கணும்னா மந்தானா இருந்தால் தாங்க முடியும், மந்தானா இல்லைன்னா அரை மணி நேரத்தில் மேட்ச் முடிஞ்சிடும் அப்படின்லாம் பேச்சு போச்சு.
நான் ஆ.
கடைசியில் பார்த்தா ஜெமிமா வந்துட்டு
கடைசியில தான் வந்தாரு ஜெமிமா ராட்ரிகஸ். டன் டன்.
ராட்ரிகஸ் உண்மையிலே, ஏன்னா ரொம்ப வருஷமா ராட்ரிகஸ் இருபத்தஞ்சு வயசுலேருந்து அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறாங்க போகிறாங்கன்னும் போது அங்கீகாரம் இல்லாமலே இருந்துச்சு ராட்ரிகஸ்க்கும் சரி.
ம், ம். ம். அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம். ம்.
இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவங்களெல்லாம் உட்கார வைக்கப்பட்டாங்க வேற, நிறைய இது இருந்துச்சு.
ம். ஆமா. ம்.
ராட்ரிகஸ் வந்து ஃபீல்டிங்க்கு மட்டும்தான், பேட்டிங்க்கு எதுவுமே இல்லைங்கிற மாதிரியான ஒரு பேச்சும் வந்துருச்சு.
ஆமா. ம். கரெக்ட்.
ஸோ இப்படிலாம் இருக்கும்போது அந்த செஞ்சுரி, தேவையான ஒரு செஞ்சுரி அந்த இடத்துல இவங்க கோஷ் வந்துட்டு ஒரு அவங்களுடைய ஒரு கேமியோ, அண்ட் then Deepti Sharma தீப்தி சர்மா நின்னது.
ம். ஆமா. ரிச்சா கோஷ் வருது. ம். ம்.
இப்போ ஓவராலாக பார்த்தோன்னா மேன் ஆஃப் the series வந்து தீப்தி சர்மா வாங்கினாங்க.
ம், ம்.
ஏன்னா அவங்களும் ரொம்ப வருஷமாக இருக்காங்க உள்ளுக்குள்ளே, ஏதோ ஒன்று இந்தியா ஜெயிக்கணும், போகணும் வரணும்.
ம்.
இப்போ ரெண்டு பேர் பேர் வெளில வந்துடும், எப்படி இருந்தாலும் ஹர்மன்பிரீத் கவுரும் வந்துடும், ஸ்ரீ ஸ்மிருதி மந்தானாவும் வந்துடும்.
ஸ் ஸ்மிருதி வந்துரும்.
அதுக்கு முன்னாடி மித்தாலி ராஜ் பேர் மட்டும்தான் இருக்கும்.
ம், ம். ம்.
அப்புறம் ஹர்மன்பிரீத் கவுர் வந்துட்டு ஹர்மன்பிரீத் கவுர் ஒரு பீரியட்ல வந்து அடினா அடி அந்த அடி அடிச்சாங்க, ஞாபகம் இருக்குல்ல, அந்த நூற்றி எழுபத்தொன்னுலாம் அடிச்சு தோப்போமே.
ஜுலன் கோஸ்வாமி அப்பப்போ நேம் வரும். ம். ம். ஆமா. ஆமாமா.
அப்படிலாம் இருக்கும் பட்சத்தில் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுங்கும் போது இந்த ஒரு விக்ட்ரி வந்துட்டு செம்ம விக்ட்ரி தான்.
ம். இந்தியன் விமெனுக்கான ஒரு பயங்கரமான அங்கீகாரமா இருக்குது. இப்போ செமி ஃபைனல்ஸ்ல ஆ.
ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கால நீங்க மேட்ச், அந்த ஃபைனல்ஸ் மேட்ச் வால்வோடே இருக்காங்க அந்த பக்கம்
ஆமா. அங்க அவங்க நின்று தனி, ஏன்னா அவங்க வந்து செமிஸ்லயே அவங்க ஒரு செஞ்சுரி போடுறாங்க. இங்கிலாந்துக்கு அகைன்ஸ்டா செஞ்சுரி போட்டு உள்ள வராங்க.
ஒன் சிக்ஸ்டி.
ஆ. அந்த ஃபார்ம்ல அப்படியே கொண்டு வராங்க. சூப்பரா ஆடிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சவுத் ஆப்பிரிக்கா விக்கெட்ஸ்லாம் விழுந்துகிட்டே இருக்கு. ஆனா இல்ல இல்ல வேர்ல்டு வாட் வந்து அவங்க ஆடினே இருக்கிறாங்க. என்ன ஆனாலும் சரி நான் ஆடினே இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. அவங்க விக்கெட்டை அவங்க விக்கெட் விழுந்ததுக்கு அப்புறம் தான் அப்பாடா இந்தியாவுக்கு கப் வரக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு கப். இது வந்து டெஃபினட்டா will kick start a new generation of women cricketers அப்படின்னு தான் நம்ம பார்க்கலாம்.
இல்லை நீங்கள் இந்த தடவை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துருக்காங்க மேட்சஸை வந்துட்டு டிவியில் நிறைய பேர் பார்க்குறாங்க.
ம். கரெக்டு. ம்.
எல்லாருமே சொல்கிறது தான், நைன்டீன் எயிட்டி த்ரீல வந்து இந்தியா ஜெயிக்கலைன்னா நம்ம ஊரில் இவ்வளோ கிரிக்கெட் வளர்ந்துருக்குமானே தெரில.
ஆமா.
இன்னைக்கு கிரிக்கெட்னால ஒரு எக்கச்சக்க கோடியை உள்ளே கொண்டு வர முடியும் பொருளாதாரத்தில்.
ம். ஆமா.
அப்படி வந்துட்டு இப்போ உமன்ஸ் கிரிக்கெட் வளர்ந்ததுனால ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போது அசோசியேஷன்ஸ்லலாம் வந்துட்டு உமன்ஸ் கிரிக்கெட்டை நல்லாவே க்ரூம் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்.
ஸோ இது இன்னும் அவங்கள ஃபண்டை இறக்க வைக்கும், நல்லா நிறையா எப்படி சொல்கிறது, நிறையா கிட்ஸை வந்து உருவாக்கும்.
ம்.
சின்ன வயசுலேயே அனுப்புவாங்க.
கரெக்ட். ம்.
ஏன்னா இப்போலாம் வந்து பதினஞ்சு வயசு பதினாலு வயசுல தான் பொண்ணுங்க வந்து நான் கிரிக்கெட் விளையாட முடியும் அப்படின்னு சொல்லி வர முடியுது.
ஆ.
அது சிட்டி பக்கம் தான் கிட்ஸ்லாம் வந்துட்டு பொதுவாக கிரிக்கெட்டிங் வந்துட்டு இருப்பாங்க.
கிரிக்கெட்டுக்கு போவாங்க.
இப்போ நம்ம த தஞ்சாவூர் பக்கமோ இல்லை எங்கிட்டோ சின்ன வயசுலேருந்தே அதை கொண்டு வருவாங்க.
ம். ம். So yeah more or less நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல உள்ள மெயின் ரொம்ப முக்கியமான இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நம்ம கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன்.
இல்லை இன்னும் இன்னொன்று சொல்லணும்னா ஒயிட் வாஷ்,
அண்டு நான் ஒயிட் வாஷ், ஐயோ டெஸ்ட்டு டெஸ்ட் ஒயிட் வாஷ் இருக்குது. அபிஷேக் சர்மாவோட எமர்ஜென்சி இருக்குது. Two thousand twenty five Abhishek Sharma emergence இருக்குது. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ன்றது கேப்டன்சி இருக்குது.
சுப்மன் கில்லோட கேப்டன்சி இருக்குது. ஆக்சுவலி நம்ம இது சேம் சவுத் ஆஃப்ரிக்கா பேசும்போது அதையும் பேசிடுவோம்.
ம். கண்டிப்பா இல்லை அப்பா.
டபிள்யூடிசி, அதுவும் மதம் கொண்ட ஆஸ்திரேலியாவை, அதுவும் ஃபைனலில் ஒரு ஐசிசி டோர்னமெண்ட்டில் பவுமா என்னும் ஒரு நம்பிக்கை தோக்கடிச்சிருக்காரு.
ம். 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 ப
யாருமே அதை வந்துட்டு ஏற்றுக்கவே இல்லை.
ஆ.
என்னது சவுத் ஆஃப்ரிக்கா வந்துட்டு வந்துட்டாங்க ஃபைனல்ஸு, பட் ஆனால் லார்ட்ஸில் நடக்குது, ஜெயிப்பாங்களாங்கும் போது எல்லாருமே வந்துட்டு ஆஸ்திரேலியா தான் சொன்னாங்க.
ம். ம். ஆமா. இல்ல எனக்கே நானே நானே சொல்றேன். நான் ஒரு பயங்கரமான சவுத் ஆப்பிரிக்கா ஃபேனுங்க. வெறித்தனமான சவுத் ஆப்பிரிக்கா ஃபேன். அத்தனை ஃபைனல்ஸ் நான் பார்த்துருக்கேன் சவுத் ஆப்பிரிக்கா ஆடி, அத்தனை நாக் அவுட் கேம்ஸ் பார்த்துருக்கேன். ஒரு டைம் கூட அவங்க இந்த அளவுக்கு ஒரு கிரிட்டா, இந்த அளவுக்கு டாமினண்டா நாங்க அடிச்சு காட்டுறோம்னு சொல்லிட்டு நின்று அடிச்சு காட்டுறதை நான் பார்த்ததே கிடையாது. செம்ம சந்தோஷமா இருந்துச்சு. அதுவும் அங்க வந்து பவுமா கேப்டனா இருந்து வின் பண்ணி கொடுத்தது அதுல இன்னுமே ஒரு ஸ்பெஷலா நான் பாக்குறேன்.
ம்
ஏன்னா பவுமா உள்ள வரும்போது அவர் டீமுக்குள்ள வர்றதையே நிறைய பேர் எதிர்த்தாங்க.
ஆமாம், ரிசர்வேஷன்
இல்ல இவர் வந்து ஒரு கோட்டால வர்றாரு, இவர் வந்து ரிசர்வேஷன்ல வர்றாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவர் அவர் மேல ம்.
இல்லை, யாருக்குமே வந்துட்டு பவுமாவை ஒரு கேப்டனாக வந்துட்டு ஏற்றுக்க முடியல.
ம்.
இன்னொரு பிரச்சனை என்னன்னா ஒரு பிளேயரை ஏற்றுக்க முடியல. பட் நீங்கள் டபிள்யூடிசி ஜெயிச்சதுக்கு அப்புறம் அல்ல, அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மாதிரி இதாக தான் இருப்பார், ஒரு கூல் கையாக இருப்பார்.
ஆ. ம். ஜா நீங்க
அதோட எதிரொலி எங்கே வந்துச்சுன்னா இன் பாகிஸ்தானு ஒன் ஒன்றுன்னு ட்ராவ் ஆயிட்டு அடுத்து அப்படியே இந்தியாவுக்கு வரும்போது ஒயிட் வாஷ்.
ஆமா. அதுதான்.
இத்தனைக்கு ரபாடா இல்லை
அப்படி அது என்ன ஒரு இது இல்ல. அதுவும் குறிப்பா என்னன்னா இந்தியால வந்து இந்தியாவை ஒயிட் வாஷ் பண்றது அப்படின்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஐ மீன் லைக் அதுக்கு முன்னாடி நியூசிலாந்து பண்ணி காட்டிட்டாங்க. பட் ஸ்டில்
இல்லை, அதாவது இந்த வித்தின் டுவெல் மந்த்ஸ்னு கிடையாது.
ம்.
நீங்கள் இத்தனை வருஷம் ஹிஸ்டரியில் எடுத்து பார்த்தீங்கன்னா மூணு தடவை தான் ஒயிட் வாஷ் ஆயிருக்கு இந்தியா இந்தியாவில்.
ஆ. அப்படி பாருங்களேன்.
ரெண்டாயிரத்தி பத்தா பதினஞ்சா இதுக்கு முன்னாடி ஒயிட் வாஷ் சவுத் ஆப்பிரிக்கா கூட ஆனது.
ம்.
அதுக்கு அடுத்து இப்பயும் சவுத் ஆப்பிரிக்கா கூட தான். இதுக்கு முன்னாடி ஒரு பத்து பதினெண்டு ப பதினாலு மாதத்துக்கு முன்னாடி நியூசிலாந்து கூட.
ம்.
அதில் ஒரு இது என்னன்னா அந்த ரெக்கார்டு வந்து கௌதம் கம்பீருக்கும் ஒன்று ரோஹித் சர்மாக்கும் ஒன்றுக்கு சுப்மன் கில்லுக்கும் போகுது.
எனக்கு போகுது. ஸோ இது ஆனா என்னன்னா எனக்கு பவுமாவுடைய அந்த இது எனக்கு ஒரு பயங்கரமான சக்சஸ் ஸ்டோரியா நான் பார்க்குறேன். பவுமா வந்து அது முடிச்சிட்டதுக்கு அப்புறம் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. நான் க ம்.
இல்லை ப்ரோ, நீங்கள் நல்லா பாருங்களேன் ப்ரோ, ஹார்மர்னு ஒரு பிளேயரு அங்கே டொமஸ்டிக் லெஜெண்டாக இருக்காரு, தௌசண்ட் விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் எப்போ டெபியூட் ஆனார்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இந்தியாவில தான் டெபியூட் ஆயிருக்காரு.
ஆமா. அதுக்கப்புறம் ஆளே காணோம்.
ஆனால் ஆளே காணோம். அதுக்கப்புறம் பார்த்தா திரும்பி இங்கே கூப்பிட்டு வராங்க.
ம்.
யாரு ரபாடான்னு ஒரு பிளேயர் இன்ஜுரி ஆயிட்டான்னு சொல்கிறாங்க.
பத்து வருஷத்துல ஒருத்தர் லாக் அவுட்லயே வச்சிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி.
கரெக்டாக நம்ம ஊரில் நமக்கே ஆஃப் பிரேக் போட்டு சொல்லி கொடுக்குறாங்க. நீ என்னடா கேட்ட பிச்சு நான் போட்டு தரேன்டா உன் பிச்சுன்னு போட்டு கொடுத்து முடிச்சது. அதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி இதாயிடுச்சு.
ம். ரபாடா ஒரு ஒரு கேப்டனா அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. அண்ட் அவர் வந்து டெஃபினட்டா என்ன சொல்றது, ஒரு ஹிஸ்டரி புக்ஸ்ல இடம் பிடிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரியே நம்ம சொல்லலாம். அண்ட் இதெல்லாம் எனக்கு பர்சனலா ரொம்பவே பிடிச்ச ஒரு
அப்படியே இப்போ ஸ்லைட்டாக போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த பேஸ்பால் கிரிக்கெட்டு நம்ம.
பேஸ் பால் பேஸ் பால் வந்து பேஷ் பால் கிரிக்கெட் ஆயிட்டு இருக்கு. எல்லாம் பாக்குறவங்க எல்லாம் போட்டு பேஷ் பண்றாங்க மெக்கலமோட அப்ரோச்.
ஆமாம், இந்தியா வந்துட்டு அந்த சீரீஸை ட்ரா பண்ணதே ஒரு ரொம்ப பெரிய ஒரு இது.
ஆமா. ம்.
ப்ளஸ் அப்படியே இப்படி வந்தோன்னா இன்னும் முடியலை ஆஷஸ்.
ம்.
பட் மூணில் ஒன்று ஜெயிச்சிருக்காங்க, அது ஓகே.
ம். ம்.
பட் அந்த மொதல் ரெண்டெல்லாம் ம் ஸ்டீவன் ஸ்மித்து சேட்டையை காட்டிட்டார்.
படுவஸ்டா இருந்தது இல்ல அது. ம். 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 அசால்ட்டா அசால்ட்டா முடிச்சுட்டு போயிட்டாரு. Sir two thousand twenty five வந்து ஒரு பயங்கர இவெண்ட்ஃபுல்லான ஒரு டே, பட் இவெண்ட்ஃபுல்லான ஒரு year. Two thousand twenty six என்னவா இருக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அண்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம ஒரு சில ஈவெண்ட்ஸை தான் ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் பார்த்தோம்னா அடுத்து பிப்ரவரி வேர்ல்ட் கப் வருது.
வேர்ல்டு கப் வருது, ஐபிஎல் வருது, எக்கச்சக்க இது இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அப்படியே.
டுவெண்ட்டி சிக்ஸ் அடுத்து டுவெண்ட்டி செவனுக்கு வந்து வேர்ல்டு கப் இருக்குது. அடுத்த ரெண்டு வருஷம் செம ஃபன்னாக போக போகுது. ஸோ யா இதுதான் எங்களுடைய ரீகேப்பாக இருக்குது. உங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல உங்களுக்கு பிடிச்ச மொமெண்ட்ஸோ இல்லை நீங்கள் ரொம்ப ரசித்த மேட்சோ இன்னிங்ஸோ எதாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.